Ranipet மாவட்டம் நெமிலி பகுதியில் புதிய தடுப்பணைகள் கட்டக்கோரி சட்டசபையில் சோளிங்கர் எம்எல்ஏ முனிரத்தினம் வலியுறுத்தினார். இதுகுறித்து அவருடன் நமது செய்தியாளர் சாமுவேல் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் முனிரத்னம் அவரோடு இணைந்திருக்கிறார். குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி பகுதிகளில் தடுப்பணை கேட்டு அவர் கேள்வி நேரத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். இது தொடர்பாக நீர்வளத்துறை அமைச்சர் பதிலளித்திருந்தார். சார் வணக்கம். இப்போ அந்த பதில் என்ன மாதிரி சார் அளிக்கப்பட்டிருந்தது?
கேட்டது வந்துங்க, நம்ம வெளிதாங்கிபுரத்தில் கேட்டோம் நாங்கள். வெளிதாங்கிபுரத்தில் வந்து கொசஸ்தலை ஆறுக்குள்ள தண்ணி போகுது, அது நேராக வந்து கடலுக்கு போகுது. அங்கே வந்து தடுப்பணை கேட்டோம். அது இல்லை, அவர் என்ன திருப்பி திருப்பி இதே சொல்லிட்டார். அவர் ஏற்கனவே நாங்கள் போட்டிருக்கோம் அத்திப்பட்டில் அறுபத்தாறு கோடி, அதனால் இது கிடையாதுன்ட்டாரு. திருப்பி அதை கேட்டிருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ ஏற்கனவே நெமிலி உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதியில் வந்து தடுப்பணைகள் வந்து அமைச்சிருக்கதா வந்து அமைச்சர் சொல்லியிருந்தார். இப்போ மேலும் தடு தடுப்பணைகள் வந்து இப்போ அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை.
அது மாதிரி எதுவும் இல்லைங்க. அங்கே எல்லாம் உடஞ்சி போச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எல்லாமே செக் டேம் போட்டிருந்தாங்க, அதெல்லாம் தலை போயிடுச்சு. இப்போ அதனால் தடுப்பணை கேட்டால் ரொம்ப நன்றாக இருக்குன்னு நாங்கள் இதாக இருக்குது. எல்லோரும் அங்கே மக்களுடைய கோரிக்கை தான், அதை வலியுறுத்தி தான் இங்கே கேட்டிருக்கோம். கண்டிப்பாக சரிங்க, பிரச்சனை பண்ணுறோம்.